எதிரான கண்டன கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாநகர் மாவட்டத்தினுடைய சிறுபான்மையினுடைய தலைவர் அருமைக்குரிய சியான் திரு ஆருண் ரஷீத் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற தமிழ்நாடு மாணவர் காங்கிரசுடைய தலைவர் வழக்கறிஞர் தம்பி திரு சின்னத்தம்பி அவர்களே, மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டுள்ள மாநிலத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களே, பகுதி செயலாளர் அவர்களே, ஒன்றிய செயலாளர்களே, மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய துணை அமைப்பு நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் திண்டுக்கல் மாநகர மாவட்ட காங்கிரஸ் அணி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2000 பேரை கொலை செய்த கொலைகாரன் மோடி, விவசாயிகளை 1000 பேர்த்தை கொன்று குவித்த கொலைகாரன் மோடி, இந்த 10 ஆண்டு காலமாக நாட்டை நாசமாக்கி நாட்டை பதட்டமாக வைத்திருக்கின்ற கேடுகட்ட மோடி அவர்கள் இதுவரை எதெல்லாம் செய்தாரோ அதெல்லாம் நாட்டுக்கு நாசகமான வேலைகள் செய்கின்ற மோடி அவர்களிடம் என்ன எதிர்பார்ப்பது? வக்ஃப் வாரிய திருத்த சட்டம், வக்ஃபுனா என்ன? அது கடவுளுக்கு சொந்தமான இடத்தை பாதுகாக்கக்கூடிய வாரியம். அது அந்த வாரியத்தை ஒன்றுமில்லாம ஆக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் 3 மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடப்போகிறது. 3 மாநிலத்தில் வந்து வடக்கு வந்து 3 மாநிலத்தில் வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற போகிறது. அந்த பகுதியில இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்கி விட்டு அந்த 3 மாநில சட்டமன்றத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற தவறான நோக்கத்துல இன்னைக்கு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார் இந்த கேடுகட்ட மோடி அவர்கள். வக்ஃப் வாரியம் என்பது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அது ராணுவத்துறை, ரயில்வே துறைக்கு அப்புறம் அதிகமாக 8 லட்சம் கோடி சொத்துள்ள அமைப்பு என்று சொன்னால் அது வக்ஃபு வாரியம். அதை என்ன செய்யலாம், எப்படி இஸ்லாமியர்களை வந்து புடுங்கி விடலாம் என்ற எண்ணத்தோடு அவங்க இஸ்லாமியர்களுடைய வன்மத்தை கக்குவதற்காக இந்த 10 ஆண்டு காலமாக CAA, NRC, ஹிஜாப் அணியக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. ஏன்னா மோடி, நாங்க எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரு கேடுகட்ட மோடி அவர்கள்? நீ போன 5 ஆண்டுகள்ல நீ வந்து நிறைவேற்றினியே விவசாய சட்டத்தை, திமுற நிறைவேற்றினியே, இப்ப நிறைவேற்றி பாரு. நீ எங்க வக்ஃபு வாரிய சட்டத்தை நிறைவேற்ற முடிஞ்சுச்சா? என்ன நடந்துச்சு? நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு நீங்க அனுப்ப முடிஞ்சு சொன்னால. ஏன் என்று சொன்னால் இப்ப நீ வந்து கனிவளம் வச்சு உங்கள்கிட்ட உன் வாழை ஒட்ட நறுக்கிட்டோம்.
அதனாலதான் நீங்க வந்து உன்னால தன்னிச்சையாக எப்படி விவசாயிகள் சட்டத்தை நிறைவேற்றினியோ அது போல இப்ப நிறைவேற்ற முடியுமா உன்னால? முடியாது. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு இந்திய கூட்டணி என்ற ஒரு கூட்டணி மாபெரும் ஒரு எதிர்கட்சியாக சிங்கமாக என் அருமை தலைவர் ராகுல் காந்தி இருக்கின்ற பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்கள் என் மக்களுக்கு எதிராக எந்த சட்டம் வந்தாலும் அந்த சட்டத்தை குப்பையில தூக்கி எறிவோம்னாங்க. நீ வந்து என்ன நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்க நீ? அருமைக்குரிய நண்பர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய அருமை தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னாரே கே.சி. வேணுகோபால், இது மத நம்பிக்கைக்கு எதிரான சட்டம் என்று சொல்லியிருக்காரு. ஏன் இந்த ஓபிசி தலைவர் சொன்னாரு இது மதத்துக்கான ஒரு சண்டையில உருவாக்கக்கூடிய ஒரு சட்டம் என்று சொல்லியிருக்காங்க. எங்களுடைய அகிலேஷ் யாதவ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் என்று சொன்னால் அங்க இருக்கின்ற வட இந்தியர்கள் அதிகமான வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். யார் ஆக்கிரமித்திருக்கா? பாஜக காரங்க ஆக்கிரமிச்சிருக்கா. அவர் சொல்றாரு, அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, அது பாரதிய ஜனதா பார்ட்டி அல்ல, அது பாரதிய ஜமீன் கட்சி என்று சொல்கிறார். அப்படி எங்களுடைய இஸ்லாமியர்கள் கடவுளுக்கு கொடுத்த இடத்தை நீ என்ன பண்ற? களவாண்டுறதுக்காக இந்த வக்ஃபு சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்திருக்க. இந்த காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிற வரை உன்னால அந்த சட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்ற விட மாட்டோம். அது மட்டுமல்ல, அதுல வந்து நீ என்னன்ற மாநில அரசுக்கு அந்த வக்ஃபு வாரியத்துடைய தலைவர் யாருடைய நியமனம் பண்ணா மாநில அரசு நியமிக்கலாம். அதனுடைய செயல் அதிகாரி யாரு போடணும்னா யாரு வேணா போடலாம், இஸ்லாமியர் இல்லாம யாரு வேணுமானாலும் போடலாம் என்று சொன்னால் நீ எந்த நோக்கத்தோட இந்த சட்டத்திட்டத்தை நீ கொண்டு வர? இதே இன்னைக்கு இங்க இருக்கின்ற அறங்காவலர் கோயில்ல ஒரு டெண்டர் எடுக்கணும்னா கூட இந்துவா இருந்தா தான் டெண்டர் எடுக்க முடியும். அந்த பகுதியில ஒரு கடை இருந்துச்சுன்னா அது இந்துவா இருந்தா மட்டும்தான் கடை நடத்த முடியும். அப்ப இந்து அறநிலைத்துறைக்கு மட்டும் இந்துக்கள் இருக்கலாம். ஆனா இஸ்லாமிய வக்ஃபு வாரியத்திற்கு யார் வேணா நீ போடலாம் சொன்னா நீ என்ன செய்யற? மதக்கலவரத்தை உருவாக்கி அது மூலமாக நீ குளிர்காய் நினைக்கிற. இந்த தேசம் அப்படிப்பட்ட தேசம் அல்ல. இந்த தேசம், இந்த தேசம் இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்திய தேசத்துல நீ பிளவை ஏற்படுத்த நினைச்சா அது ஒருபோதும் முடியாது. இந்த கூட்டத்தை கூட இன்னைக்கு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு இந்த கூட்டத்தை போடுறேன்னு சொன்னது யாருன்னா என்னுடைய அருமை தலைவர் அருமைக்குரிய சகோதரர்கள் உதயகுமார், ஜோதிராமலிங்கம் போன்றவர்கள் தான் இந்த சட்டத்திற்கு எதிரான விஷயத்துக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துன்னு சொன்னாங்க. யார் சொன்னது? இங்க இருக்கின்ற இந்துக்கள் தான் சொல்றாங்க. என் இஸ்லாமிய சகோதரர் போடுறது என்று சொன்னால் எங்களுடைய இந்து சகோதரர்கள் ஒவ்வொருத்தரும் ரோட்ல இறங்கி நாங்க போராடுறோம்னா அப்படிப்பட்ட தேசத்துல எங்களுடைய மகாத்மா காந்தி உருவாக்கி இருக்காரு. எப்பெல்லாம் இயற்கை சீற்றம் நடைபெறுகின்றதோ, எப்பெல்லாம் மக்களுக்கு ஒரு பாதிப்பு வருகின்றதோ, அப்பெல்லாம் முதல் ஆளாக இருக்கிறது யாரு? இஸ்லாமிய சகோதரர்கள். இப்ப கொரோனா காலத்துல எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு. எங்கேயாவது ஈசா யோகாவோ இல்ல காஞ்சி சங்கராச்சாரியாரோ தன்னுடைய கோயில்களை திறந்து விட்டுருக்காங்களா? ஆனா அப்படி அல்ல, இஸ்லாமிய சகோதரர்கள் அப்படி அல்ல. எத்தனை பள்ளிவாசல் திறந்து விட்டாங்க, எத்தனை கிறிஸ்தவர்கள் தன்னுடைய ஆலயத்தை திறந்து விட்டாங்க. எங்கேயாவது இந்து என்று சொல்லுகின்ற காஞ்சி சங்கராச்சாரியாரோ இல்ல ஈசா யோகாவோ திறந்து விட்டுருக்காங்களா? கிடையாது. ஏன் 2 ஒரு நாளுக்கு முன்பு கூட இங்க இருக்கின்ற முஜிபுர் ரஹ்மான் பாத்தீங்கன்னா மொய் விருந்துன்னு சொல்லி கேரளாவில பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு ஒரு நிதியை கொண்டு வழங்குறான்னு சொன்னா அதுல முதலாள இருக்கிறது என் இஸ்லாமிய சகோதரர்கள் என்று பெருமை கொள்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னும் 6 மாத காலங்களிலே இந்த பிஜேபி அரசு தூக்கி எறியப்படும். என் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் பதவியில் அமருவார். இஸ்லாமியருக்கு எதிரான வக்ஃபு சட்ட திருத்தத்தை குப்பையை தூக்கி எறிவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த மாவட்ட சிறுபான்மை தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.